எல்லா பிரஸ் மீடியா இங்க வந்திருக்கும் அனைவருக்கும் எங்க நிழல் குடை சார்பாக உங்க எல்லாருக்கும் வணக்கம். அதே மாதிரி நன்றி, இங்க வந்து எங்களோட படம் பார்த்து இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, உங்களோட கருத்துக்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணுவீங்க, அதுக்கு மிக்க நன்றி. உங்க வேல்யூபிள் டைம் எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணி இங்க வந்து படம் பார்க்கறதுக்கு நான் எல்லாரும் சார்பாக உங்களுக்கு thanks சொல்றேன். Thank you so much. எப்படி இருந்தது படம்? நீங்க தான் சொல்லணும். பிடிச்சிருந்ததா? நல்லா இருந்ததா?
ஜோமா நல்லா இருக்குங்க.
ஜோமா நல்லா, உங்களுக்கு ஜோமா பிடிச்சிருந்ததா? நல்லா பண்ணனா? ரொம்ப வருஷம் கழிச்சிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். படம் வராத காரணம் கரெக்டான நல்ல கதாபாத்திரங்கள் வராதனால்தான் சரியான படங்கள் வரணும்னு காத்துட்டு இருந்தேன். அதனால இப்போ அந்த படம் வந்திருக்குது, நிழல் குடை. டைரக்டர் சிவா சருக்கு thanks.
புரியுங்க.
ஆமா, பார்த்துட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஜோமா இன்னைக்கு நைட்டு ஒர்க் பண்றாங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா? ஆனா நிறைய வீட்டுல இப்படிதான் இருக்கு.
இருக்கு சார், இருக்கு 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 இருக்கு.
குழந்தைகள் ஆமா லேப்டாப் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல. அதுதான் சொல்ல வரீங்க. லாஸ்ட் சீன் வேற முதியோர் இல்லம் இதனால அதிகமா தேட ஆரம்பிச்சாங்க குழந்தைங்க, அவங்களை குற்றம் சொல்லாதீங்க.
ஆமா, அதுதான் உண்மை. இப்போ இருக்கிற காலகட்டம் அப்படிதானே இருக்கு. முதியோர் இல்லங்கள் அதிகமா ஆயிட்டு இருக்குது. குழந்தைங்கள் வந்து இப்ப ரொம்ப லேப்டாப், ஃபோன், டேபு, வீடியோ கேம்ஸ்ல தான் அடிக்ட் ஆயிருக்காங்க. இது எல்லாமே மாறணும். நம்ம குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஃபீலிங்ஸு, கூட்டு குடும்பம், அப்பா அம்மா தாத்தா பாட்டி உறவுகள் கற்றுக் கொடுக்கணும்.
ஐடி ஃபேமிலிலாம் ட்ரிங்க்ஸ் பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து இன்னைக்கு வந்து யதார்த்தமான லைஃப்ல இருக்கு, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ஸ் இருக்கு, அதை தான் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் கூட வந்து குழந்தைக்கு நம்ம கொடுக்குறோமா அப்படின்ற ஒரு விஷயம்.
ஜோமா வந்து அதுல வந்து அது மட்டும் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க.
எது பிரதர்?
பாட்டி படி சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க,
இல்லை இல்லை
ஏன் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறீங்கன்ட்டு அவங்க ஏன் அட்வைஸ் பண்ணலன்னு கேட்குறாங்க.
இல்லை, அது ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அது அவங்களுக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, கதையிலேயே அந்த கதாபாத்திரத்துக்கு ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அதை அவங்க தாண்ட முடியாது. ஸோ அதுதான்.
பையனுக்கு ஓப்பனிங் வந்து வச்சிருக்கீங்க,
அப்படியே முன்னாடி வந்துருங்க சார் நீங்கள்.
கேட்கல.
ஃபுல்லா ஏன் அவ்வளவு இதுவா காட்டல? அவர் வந்து அந்த குழந்தைய கடத்துற மாதிரியே கொண்டு போனீங்க. அதுக்கப்புறம் டம்மியான மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை
அவர் கொடுக்கலையா? இல்ல சரியா நடிக்கல என்ன விட்டீங்களா?
இல்லை, அவர் சரியாக நடிச்சிருக்காரா நடிக்கலையா அது நீங்கள் தான் சொல்லணும் பிரதர்.
இல்ல, ஏன்னா அவர் டைலாக்கே வச்சிருக்காரு, நீங்க அடுத்தடுத்து என்ன பாப்பீங்கன்னு சொல்லிட்டு போவார்.
ஆமாம்,
அப்படி ஓப்பனிங் இருக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, பண்ணிருக்கலாமேன்னு சொல்றேன்.
இல்லை இது இந்த கதைக்கு அவர் இந்த கேரக்டர் எந்த அளவுக்கு தேவையோ அதை நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ரொம்ப லென்த்தாக அதை பண்ணணும்னு நம்மளோட இன்டென்ஷன் இல்லை. ஏன்னா கதையில் வந்து அவர் ஒரு கேரக்டர், அவ்வளோதான். அது எவ்வளோ தேவையோ அதை நம்ம பயன்படுத்திருக்கோம்.
சரி, எல்லாம் பேசிடலாம், இரு பேசிடலாம். மேடம், நீங்கள் இப்படி பேசிடுங்க மேடம். பேசிட்டு அப்படியே வச்சுக்கலாம், கடைசியாக வச்சுக்கலாம்ப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இது வந்து என்னோட முதல் படம். ஸோ முதல் படமே ரொம்ப அழகான ஒரு கதை அமைஞ்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Devayani ma'am and sir Siva sir and Vijith இவங்க கூடலாம் நடிக்கிறது வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த படம் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து நல்லபடியாக வெற்றி படுறதுக்கு வந்து நீங்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த படத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். So thank you.
நானா?
ஆமாம் ஆமாம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் முன்னாடி நான் பேசுறதுக்கு. எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல கண்டென்ட் உள்ள ஒரு மூவி டைரக்டர் சிவா ஆறுமுகம் சார் எடுத்திருக்காரு. ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு எங்களோட பாட்டை கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ இனிமே நீங்கள் தான் இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு வைடர் ஆடியன்ஸ்க்கு, வைடர் இவங்களுக்கு நீங்கள் தான் ரீச் பண்ணணும். ஸோ எங்கள் டீம் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறது அதுதான். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணி சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை எங்கெங்கெல்லாம் நீங்கள் இது பண்ண முடியுமோ அதை கொஞ்சம் பண்ணீங்கன்னா எங்கள் மூவி ப்ரொமோஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
பேசணும்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது என்னோட ஃபஸ்ட்டு படம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறது வந்து எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி தான் இருக்குது. அண்ட் நான் அடுத்தடுத்த படத்துலையும் நான் இதிலேருந்து இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த படத்தில் நான் ஃபஸ்ட்டு வந்தது வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் நான் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் அந்த கதை டெவலப் ஆக டெவலப் ஆக எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த டேரக்டருக்கும் அதுக்கப்புறம் அதுக்கு சப்போர்ட் பண்ண என்டையர் நிழற்குடை டீமுக்கும் என்னுடைய thanks and thank you so much sir.
Sir.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தேன். சிவா ஆறுமுகம் வந்து ரொம்ப ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, இன்றைக்கி வந்து ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து ஒன்லி எதிர்பார்க்குறது வந்து என்டர்டெயின்மெண்ட்டும் இதுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ட்ரிங்க்ஸுக்கு மட்டும்தான். வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை மற்ற பெரியவர் அப்பா அம்மா அப்பாவுக்கோ யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கலைங்கிறதான் இந்த படத்தோட ஒரு லைனில் சொன்னால் எனக்கு நான் புரிஞ்சுக்கினது.
அப்புறம் அவங்க தேவயானி மேடம் பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அவங்க ஏற்கனவே எத்தனையோ படத்தில் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. இதில் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்து என்ன ஒரு ஃபீல் குட்டு நமக்கு தோணுச்சோ அது மாதிரி இந்த படம் பார்த்தா ஃபீல் குட்டாக தெரியுது. நிச்சயமாக இந்த படம் பெரிய ஹிட்டாகும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Thank you sir.
Thank you, thank you.
Thank you sir.
Sir நீங்கள் பேசுங்க.
பேசுறேன்.
இல்லை, நீங்கள் பேசிட்டீங்கன்னா கேள்வி ஒரு படத்தை பற்றி சொல்லிட்டு.
ஹரி ஹரி கேள்வி கேட்கலாமா?
ஆனால் இரு, நான் பேசிட்டேன் சார்.
கேட்கலாம் கேட்கலாம், கேள்வி
தேவயானி மேம், உங்களை தான் கேள்வி.
சரி கேளுங்க.
கேள்வி கேளுங்க.
தேவயானி மேம்,
மேடம்.
தேவயானி மேம் நீங்க வாங்க. முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Thank you.
ஏன்னா போன வாரம் டூரிஸ்ட் ஃபேமிலியில வந்து சசிகுமார் வந்து அவரோட குடும்பத்தோட இலங்கையில இருந்து வந்து இங்க வந்து சென்னையில செட்டில் ஆகுற மாதிரியான ஒரு கதை.
ம் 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 ஆமாம்,
அது இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அந்த படம் ஆக்சுவலி உங்க நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வாரம் நீங்க மட்டும் இலங்கையில இருந்து வந்து அட்டகாசம் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள்.
thank you, நன்றி.
உங்களுக்கு பர்சனலா அந்த படத்துல நீங்க ரொம்ப கனெக்ட் ஆயிருப்பீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு லவ் மேரேஜ், ராஜகுமார் அண்ணா லவ் மேரேஜ் பண்ணீங்க.
ம் ஆமாம்.
அழகான ரெண்டு பெண் குழந்தைங்களோட அம்மா நீங்க.
ம்
அந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லாம அந்த மாதிரி ஏதாவது கஷ்டப்பட்டீங்களா? இல்ல உங்களுடைய அந்த லைஃப் எப்படி இருக்கு?
குழந்தைங்க பார்க்கறதுக்கு நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர், நானும் சாரும் வீட்டில் ஹெல்ப் இருந்தது. நாங்கள் மாற்றி மாற்றி இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம் குழந்தைங்கள. எங்களோட டைம் 100% நாங்கள் கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும்.
உங்க ரெண்டு பேரோட பேரண்ட்
நாங்கள் யாரையும் நம்பிட்டு இல்லை, எந்த வேலை செய்கிற ஆளுங்களோட நம்பிட்டு நாங்கள் எப்போவுமே இல்லை. டிரைவர் இருந்தாலும் நான் தான் டிரைவிங் பண்ணிட்டு என் குழந்தைங்கள ஸ்கூல் அனுப்புறது, பிக்கப் பண்ணுறது எல்லாமே செய்வேன். இப்போ செல்ஃப் டிரைவிங்கும் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் டிரைவரும் இல்லை, நானும் சாரும் சொந்தமாக டிரைவ் பண்ணிட்டு எல்லா வேலைகளும் பார்ப்போம். சமையலுக்கு கூட ஒரு காலத்துல எங்க வீட்டுல ஆளுங்க இருந்தாங்க, அப்ப கூட நான் சமைப்பேன். இப்ப அதுக்கும் இல்லை, நாங்க தான் சமைக்கிறோம். ஏன்னா கொரோனா அப்புறம் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ எங்க வேலைகள் நாங்க தான் எப்பவுமே செய்யறது. குழந்தைங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதுதான் ரொம்ப இஷ்டமானது. நாங்க தான் பார்க்கணும், ஏன்னா நாங்க தானே இந்த உலகத்தில் அவங்கள கொண்டு வந்தோம். நமக்கு தான் as parents பெரிய பொறுப்பு இருக்கு. குழந்தைங்களை நாம பத்திரமா பார்க்கணும், ஏன்னா அவங்க தான் எங்களோட பெரிய சொத்து. காசு சம்பாதிக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், எங்கெங்கேயோ ஓடுறோம், நிறைய ஆசைகள் நமக்கு இருக்கு. இது வேணும், அது வேணும், சம்பாதிக்கணும், சொத்து வேணும், சொத்து சேமிக்கணும். யாருக்காக? நம்ம குழந்தைங்களுக்காக தானே. குழந்தைங்களுக்கு நம்ம தனியா வீட்டில் விட்டுட்டு யாரோ பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்க பத்திரமா இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல, எங்கேயோ தூரத்தில் வேலை செய்யறோம், அன்டைமுக்கு வரோம். ஸோ இந்த எல்லாம் மாறணும், குழந்தைங்க நாம பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் நம்மளோட பெரிய சொத்து. இன்னைக்கு அவங்கள நம்ம பத்திரமா பார்த்துட்டோம்னா நாளைக்கு வயசாங்காலத்துல அவங்க நமக்கு நல்லபடியா பார்ப்பாங்க. நமக்கு ஒரு முதியோர் இல்லத்துல அனுப்ப மாட்டாங்க, கூட வைப்பாங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு உறவுகளும் ரிலேஷன்ஸும் ஒரு தாத்தா பாட்டி சித்தி அத்தை எல்லாரும் தெரியணும். இன்னைக்கு இருக்கிற குடும்ப சூழ்நிலைகள் எப்படின்னா கூட்டு குடும்பமாவே இல்ல, எல்லாம் நியூக்ளியர் குடும்பமா போயிட்டாங்க. கல்யாணம் ஆனதும் தனிய குடும்பமா போறாங்க. இதெல்லாம் மாறி எல்லாரும் மறுபடியும் பழைய போல எல்லா ரிலேஷன்ஸோட ஒன்னா இருந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே தெரியணும். உறவு, உணர்வு, ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம கத்து கொடுக்கணுமே அப்படி சொல்லி நாங்க டைரக்டர் சார் அதை ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதி இந்த படமே ரெடி பண்ணியிருக்காரு. இதை ஜனங்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும். ஏன்னா இப்ப காலகட்டம் அப்படி இருக்கு. இந்த மெசேஜ் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள் நாம இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். முதியோர் இல்லங்கள் இப்ப அதிகமாயிட்டு இருக்குது, அது உண்மைதான். அதை வந்து எப்போ நம்ம பெத்தவங்களை, நம்ம பேரண்ட்ஸை நம்ம பக்கத்தில் வச்சுட்டு அவங்கள ரொம்ப அன்பா பார்த்துட்டா அதுவே போதும் தான். இது எல்லாமே நாங்க டைரக்டர் சார் இதை ரொம்ப யோசிச்சு சின்ன சின்ன விஷயங்கள் குழந்தைங்களுக்காக சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சொத்து. இதுதான் இந்த படத்தோட மெயின் பாயிண்ட். <laughs> யா,
மேடம், நீங்க நிறைய படங்கள் நடிக்கலாம், ஏன் ரொம்ப சூசியா நடிக்கிறீங்க? நீங்க நல்ல நடிகைன்னு எல்லாருக்கும்
இனிமே நடிக்கிறேன் சார். சார் இனிமே நடிக்கிறேன், சரிங்களா? நிறைய படங்கள் நடிப்பேன், வந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷத்தில் நிறைய வரும். நல்ல படங்கள், கதாபாத்திரங்கள் வந்தா கண்டிப்பா நடிக்கிறேன் நான்.
மேடம், ஆடியோ லான்ச்ல ஒன்னு சொன்னீங்க, ரொம்ப வருத்தப்பட்டீங்க.
சார் வரும் சார்.
ஏன்னா இந்த வாரம் 9 படம் ரிலீஸ், சின்ன படம்லாம் கொஞ்சம் வாழ விடுங்கன்னீங்க.
ஆமா சார்,
அப்புறம் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் சொன்னாரு அது நம்ம கையில இல்லைன்ட்டு. இப்போ உங்களோட கருத்து என்ன?
சின்ன படங்கள் ஓடணும் தானே சார். எல்லா தயாரிப்பாளர்களோட படங்கள் ஓடணும், ரொம்ப முக்கியமானது. அதுவும் சின்ன படங்கள் ஓடணும். ஓடுறதுக்கு நான் அன்னைக்கு சொன்னது ஒரே காட்சியில எடுத்துடுறாங்க படத்தை. கொஞ்சம் ப்ரீதிங் டைம் கொடுங்க அப்படிதான் நான் ஒரு கோரிக்கை வச்சேன். ஒரு ப்ரீதிங் டைம் கொடுத்தா இந்த மாதிரி படங்கள் மவுத் பப்ளிசிட்டியாலையும் வெளியில ஒரு காட்சி பார்த்துட்டு வெளியில் போயிட்டு நல்லா இருக்குது மறுபடியும் பார்க்கலாம் அப்படி ஒரு மவுத் பப்ளிசிட்டினால சில நேரம் இந்த மாதிரி படங்கள் ஓடும். ஏன்னா இதுல ஒரு பெரிய ஹீரோ இல்ல, நமக்கு பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்ல, இது ஒரு பெரிய பட்ஜெட் கிடையாது, சின்ன படம்.
ஹீரோயின் இருக்காங்க.
நான் இருக்கேன். ஆனாலும் இது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். ஸோ இதுக்கு ஓட்டம் எப்படின்னா மெல்ல மெல்லமாக தான் ஓடும். இதுக்கு சரியான நீங்க எல்லாம் எழுதி எல்லாரும் படிச்சு, இல்லைன்னா உங்க ரிவ்யூஸை வந்து யூடியூப்ல பார்த்துட்டு சரி இந்த படம் நல்லா இருக்குதுன்னு நினச்சிட்டு குடும்பமா ஃபேமிலிஸ் இப்போ ஹாலிடேஸ் தானே, எல்லாரும் வந்து எங்கேயோ போறதை விட்டுட்டு தேட்டருக்கு போகலாம், நிழல் குடை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போனாங்கன்னா எங்க படம் வெற்றி தானே. <laughs> ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, உடனே தூக்கிடாதீங்க. ஏதாவது ஒரு பெரிய படம் வரும், தூக்கிடுவீங்களே எங்க சின்ன படத்தை அப்படி சொன்ன அது நியாயம்தான். ஏன்னா நான் நடிக்கிற காலத்துல சில நேரம் வார கணக்கு ஒரு வாரம் படம் ரொம்ப டல்லா இருக்கும், ஆனா அடுத்த வாரத்தில் பிக்கப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் ரெண்டாவது வாரத்துல பிக்கப் ஆகி 100 நாள், 150 நாள், 200 நாள் எல்லாம் ஓடி இருக்குது. அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை அப்படி இல்லையே. அதனால இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்களோட சின்ன பட்ஜெட் படங்கள், நல்ல கருத்துள்ள படங்கள் கொஞ்சம் தியேட்டர்ல ஓடுனா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேடம், நீங்க தமிழ்நாட்டு மருமகள் ஆனதுல இருந்து முன்னாடியே சரி, புடவை அந்த கல்ச்சர் அந்த கிளாமர் பக்கமே
நீங்க லவுடா பேசுங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
தமிழ்நாடு மருமகள் ஆனதுல இருந்து அதுக்கு முன்னாடியே சரி, நீங்க கிளாமர் பக்கமே போகல.
ஆமா
தமிழ் சினிமா ரெண்டு ஹீரோயின் ரேவதி மேடமும் நீங்க புடவையிலே நடிச்சிட்டு எப்படி உங்களை மட்டும் செலக்ட் பண்ணி கூப்பிடுறாங்க?
ஆமா
ஏன்னா எல்லா டேரக்டரும் கிளாமர் வேணும் தான் தேடுவாங்க. ஆனா தேவயானியை கூப்பிட்டா மட்டும் இந்த ஸ்டோரி தேவயானி கரெக்டா இருக்கும்னு சூஸ் பண்றாங்க. நீங்களும் அதே தான் சூஸ் பண்றீங்களா?
சார், இப்ப நீங்க கேக்குற கேள்வி 25 வருஷம் முன்னாடியோட கேள்வி இது. காதல் கோட்டையிலிருந்து என்னோட கேரக்டர் இதுவே மாறிடுச்சு, இமேஜே மாறிடுச்சு இல்லையா? எனக்கு வர கேரக்டர்ஸ் அப்புறம் அப்படித்தானே, எல்லாம் நல்ல கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கேன், நல்ல படங்கள் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அதை அப்படியே நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ணிட்டு தானே இருக்கிறேன். இனிமே கூட அப்படிதான் பண்ணுவேன். எனக்கு அந்த மாதிரி தான் கேரக்டர்ஸ் வந்து தேடி வரும். டைரக்டர்ஸ் வந்து உண்மையா ரைட்டர்ஸ்னா ஒரு கதை எழுதும் போது இந்த கேரக்டர் தேவயானி மேடம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, எழுதிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை நான் இருப்பேன் அதுல. ஆனா அதை உண்மையா அவங்க நினைக்கணும், ஓ இது கேரக்டர் அவங்க தான் பண்ணணும்னு. ஸோ கண்டிப்பா இருப்பேன்.
மேடம், நீங்க நடிக்க ஆசைப்படுற கேரக்டர் ஏதாவது உங்க மனசுல ஏதாவது இருக்குதா?
Ma'am
இந்த மாதிரி கேரக்டர் பண்ணணும்
அப்படியெல்லாம் இல்லை, நிறைய இருக்கு கேரக்டர்ஸ்க்கு ஒரு எண்ணிக்கையே இல்லை சார், எவ்வளோ இருக்கு இல்லையா?
ma'am
அதே மாதிரி இது பண்ணணும் அதை பண்ணணும்னா ஏற்கனவே யாராவது பண்ணியிருப்பாங்கல்ல.
இல்ல, நிறைய படம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கேரக்டர் நல்லா இருந்திருக்கும்.
அப்படி இல்லை, அதை விட பெட்டரான ஏதாவது நல்ல கேரக்டர்ஸ் நிறைய இருக்கு, பண்ணிட்டு தான் இருக்கணும். நான் சினிமால இருக்கிற வரைக்கும் நான் இருந்துட்டு இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன்.
ma'am, ஆடியன்ஸோட மனநிலை ஃபேமிலி மூவின்னு சொன்னாலே ஒரு ஹீரோ வந்து வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஓப்பனாக சொல்ல போனோம்னா அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தராங்க.
Madam, evergreen Devayani.
ஒரு ஹீரோ வந்து துப்பாக்கிகள் சுட்டானா ஒரு பேபியில வந்து பெரிய வயசு கொலை சின்ன வயசுல வந்து கைத்தட்டி அவங்கள ஹீரோவா போர்ட்ரேட் பண்றாங்க.
ம்
ஸோ இந்த மனநிலையை வந்து இந்த மாதிரி ஒரு மூவி வந்து ஒரு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு ஃபேமிலி ஒரு சைல்டு மத்தியில கொண்டு போகும்போது அவங்க டக்குன்னு வந்து இது என்ன ஃபைட் இல்லையா, சாங் இல்லையா அப்படின்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி இருக்கு.
ம் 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 ம்
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வருங்காலத்தில் உள்ள ஹீரோக்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு மூவி பண்ணும் பட்சத்துல இந்த ப்ராசஸ் மாறுமா?
நாம ஆஸ் அ சினிமா ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிறதுனால நமக்கு நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிதான் நான் நினைக்கிறேன். வன்முறையும் தேவையில்லாத விஷயங்களும் நாம வந்து சொசைட்டில கொடுக்கறதை விட்டுட்டு நல்ல கருத்துள்ள நல்ல மெசேஜ் உள்ள விஷயங்கள் நம்ம வந்து ஆடியன்ஸ் கிட்ட கொடுப்போம். ஏன்னா நாம வந்து இன்ஸ்பயர் பண்றோம். இப்ப புதிய தலைமுறைக்கு புதிய ஜெனரேஷனுக்கு இன்ஸ்பிரேஷன் வருது எப்படி? நமக்கு ஆஸ் அன் ஆக்டர் பார்த்துட்டு தான். ஒரு ஆக்டர் பார்த்துட்டு அவ ரோல் மாடலா எடுத்துட்டு டிராவல் பண்றா. யார் இருந்தாலும் இன்னைக்கு இருக்கிற சின்ன பசங்க யார் இருந்தாலும் ஓ அவர் மாதிரி இருக்கணும், ஓ அவர் மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஓ அவர் மாதிரி நம்ம நடந்துக்கணும், அவங்க மாதிரி நம்ம அழகா இருக்கணும், அவங்க மாதிரி நம்ம இப்படி செய்யணும் அப்படி சொல்லி எங்களை ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிறாங்க. அதனால நாம ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யணும். என்ன நம்ம கொடுக்குறோம் நம்ம படைப்பு மூலமா is very very important when it goes to the audiences, when it reaches the audiences. So எங்க படத்துல நீங்க சொல்றீங்க ஃபைட் இல்ல, பாடல் இல்ல, இல்லையா, என்ன இல்ல, வேற என்ன இல்ல?
பாட்டு இல்ல, காமெடி இல்ல, அன்னோன் காமெடி இல்ல,
ஆனா எங்க படத்துல நல்ல கருத்து இருக்கு, நல்ல பாயிண்ட்ஸ் இருக்கு.
அது அந்த ஆடியன்ஸ்
இது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சுட்டு போனாலே போதும் வரவங்க. இது வந்து டேக் பேக் பண்ணிட்டு நிறைய யோசிக்கிறதுக்கு நிறைய இருக்கு இல்லையா? இப்ப எல்லா படத்துல ஃபைட் இருக்கும், பாட்டு இருக்கும், கிளாமர் இருக்கும், டான்ஸ் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா இந்த ஃபிலிம் is different.
அது ஹீரோக்கள் தான் காரணமா கேட்டேன். இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணற மாஸ் ஹீரோக்கள் தான் காரணமா? இப்ப
சி, அது கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் இல்லையா? அது ஒரு பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ், கமர்ஷியல் ஃபிலிம்ஸ். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரோட டிஃப்ரெண்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா? ஸோ அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனாலும் இந்த வன்முறைகள், இந்த ஃபைட்ஸு, இந்த வயலன்ஸ் இது கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன்.
மேம், இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரியில நடிச்சு பெரிய புகழ் பெற்ற நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதர் ஸ்டேட்ல போயிட்டு தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதைகள் பண்றதில்ல, எந்த டேரக்டர்ஸும் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதர் லாங்குவேஜ்னா
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் north side போயிட்டு ஸோ அவங்கள வந்து அவங்களோட ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நார்த் சைடு பாலிவுட்
தெரியல, நான் இங்க வந்தது அப்புறம் எங்கேயுமே நார்த்துக்கு போகவே இல்லையே.
நீங்க இல்ல மேம், இங்க நடிச்ச நிறைய கதாநாயகிகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க போயிட்டு இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஜோதிகா மேம் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஃபர்ஸ்ட்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல சார், நான் போல சார். எனக்கு அது எல்லாமே தமிழ்நாடு தான் கொடுத்துருக்குது. ரொம்ப நல்ல படங்கள், ரொம்ப திருப்தியோட இருக்கேன், இன்னும் தான் நடிச்சிட்டு இருக்கிறேன். யாராவது எனக்கு வந்து கேட்டாலும் அதை கதை கேட்டுட்டு நல்லா இருந்தா மட்டும்தான் நான் பண்றது. ஆனா ஏன்னா எப்பவுமே தமிழ் தான் ரொம்ப பிஸியா இருந்திருக்கேன். எனக்கு மற்ற மொழியில கூட நல்ல நல்ல படங்கள் வந்திருந்தாலும் நம்ம தமிழ்ல டேட் முதல்ல இருக்கா, எல்லாருக்கும் டேட்ஸ் இருக்கா அப்படி பார்த்துட்டு தான் நான் மற்ற மொழியில போயிட்டு அதுக்கப்புறமா பண்ணியிருப்பேன். ஆனா ஃபர்ஸ்ட் ப்ரெஃபரன்ஸ் எப்பவுமே நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு மட்டும்தான்.
One second, one second, one second.
Devayani madam, அதே மாதிரி இது வந்து ஏதோ இலங்கை பேரண்ட்ஸ் வந்து இலங்கை லேடி வந்து கேர்டேக்கராக இருக்கிற மாதிரியும், தமிழ்நாட்டு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்க மேலே கேர்டேக் இல்லாத மாதிரியும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு துணி தெரிஞ்சுது. அதை எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
அப்படி இல்லை சார், அந்த அம்மா வந்து ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு அந்த ஊர்ல இருந்து இங்க வந்து ரொம்ப வருஷமா இங்க இருக்கிற மாதிரி தான் நாங்க காமிச்சிருக்கோம். இங்க இருக்கிற சூழ்நிலைகள் எங்கே ஆல் ஓவர் the world இந்த சூழ்நிலை இருக்கு சார். நம்ம இங்க மட்டும் இல்லையே, எல்லா வீட்டிலையும் ஹெக்டிக்கான ஒரு லைஃப் லீட் பண்றாங்க. எல்லாரும் ஓடிட்டு இருக்கிறோம். இப்ப நீங்களும் இங்க பாருங்க, எத்தனை மணி ஆச்சு, இங்க இருக்கீங்க தானே?
விட மாட்டேன்னு சொல்றீங்களா
வேலையா பண்றீங்க. இன்னைக்கு 2-3 படங்கள் பார்த்திருப்பீங்க, இங்க இருக்கீங்க. இப்ப என்ன டைம் ஆச்சு, இன்னும் இங்க இருக்கீங்க. ஸோ ஹெக்டிக்கான ஒரு லைஃப் நாங்க எல்லாரும் நம்ம லீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வீட்டுல பாக்குறதுக்கு கண்டிப்பா உங்க மிஸ்ஸஸோ உங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது கண்டிப்பா இருப்பாங்க. அதனால நீங்க நிம்மதியோட ஹாப்பியா இந்த நேரத்துல கூட இங்க இருக்கீங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு இது பண்ணிட்டு படம் பார்க்க வந்திருக்கீங்க. ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமானது. யாரோ ஒருத்தர், அது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, அதை யாரோ பார்க்கணும். நீங்க சொல்றது சார், அது வந்து it's a world wide problem, it's a universal விஷயம் தான். இந்த படத்துல ஒரு யூனிவர்சல் ஃபீல் தான் நாங்க சொல்லியிருக்கோம்.
மேடம், உங்களுக்கு ரெண்டு ரெண்டு
மேடம்? எவர் கிரீன் தேவயானின்னு போட்டிருக்காங்க இந்த பட்டம்.
ஆ ஆ ஆமா,
எவர் கிரீன் தேவயானி எப்படி வந்தது? அது
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
நல்லா இருந்து மேடம், எப்ப இருந்து வச்சிருக்கீங்க?
சூப்பர்.
அது எப்படியோ வந்தது சார். இன்னும் நான் நடிச்சிட்டு இருக்கிறதுனால எவர் கிரீன்னு வச்சிருக்காங்க. எனக்கே தெரியல அது எப்படி வந்துருச்சுன்னு.
மேடம், உங்களுக்கு உங்க வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க, எல்லாருமே நம்ம நீங்களும் அதே இதுல இருக்கீங்க, ஒரு ஹீரோயின் கேட்டகரியிலேயே இருக்கிறீங்க. எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து வரவங்கள ஆக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க உங்க பசங்களை என்ன வாங்க?
டாட்டர்ஸா? அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம் சார். அவங்களுக்கு ஹீரோயின் ஆகணும்னா ஹீரோயின் ஆகலாம், அவங்களுக்கு நடிக்கணும்னா நடிக்கலாம். அவங்க ஏன்னா எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும். என்னை விட என்னோட அம்மாவுக்கு வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இண்டஸ்ட்ரி எங்கேயுமே இருக்காது. அந்த மாதிரி சொல்லி சொல்லி எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
என் அம்மாவுக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. அதனால நான் என்ன சொல்வேன், இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப அழகானது, ரொம்ப பியூட்டிஃபுல்லானது. சொந்த முயற்சியில் வரணும் அப்படிதான் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேரையும். சொந்த முயற்சியில் உழைப்பு, உங்களோட நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் தான் முன்னேறணும். நாங்கள் இருப்போம் பின்னாடி.
பிரதர்ஸ், இப்போ நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டீங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு சார்.
நான் பல வருஷமாக உங்களோட தான் இருக்கேன். பல வருஷமாக நான் உங்களோட தான் இருக்கேன். ஸோ இந்த படம் இப்போ நான் பண்ணியிருக்கேன். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்றது தான் என்னோட நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது.
எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா, எவர் கிரீன் தேவயானி இதுக்கப்புறம் எவர் ஸ்கிரீனாக தமிழ் சினிமாவில் மீண்டும் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் படம்.
Okay, thank you sir, thank you, thank you sir.
Thank you, thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி சார்.
Thank you boss.
ஓ, ரொம்ப thank you sir. நீங்கள் இங்கே யாரோ சொன்னீங்க 9 படம் அப்படின்னு சொல்லி. இல்லை சார், இன்றைக்கி 11 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இந்த 11 படம் ரிலீஸ் ஆன இந்த நெருக்கடியான சூழலில் தான் நிழல் குடையும், இந்த 11 படத்தில் நிழல் குடையும் ஒரு படம். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு தான் நிச்சயமாக எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும். நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து எங்களுக்கு அடுத்த ஸ்டெப் எங்களை மூவ் பண்ண வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே வந்து எங்களோட அழைப்பை ஏற்று உங்களோட வேல்யூபிளான டைமை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி இந்த படத்தை பார்த்துருக்கீங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து எங்ககிட்ட சொல்லாத நல்ல விஷயங்களை கூட நீங்கள் பிரிண்ட் மீடியாலேயும் யூடியூப்லேயும் நீங்கள் வந்து அந்த உங்களோட எக்ஸ்ப்ரெஷனை வெளிப்படுத்துவீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thanks.
Madam madam, ஒரே ஒரு கொஸ்டின். ரொம்ப நாளைக்கு எவ்வளோ லீட் ரோல் பண்ணிருக்கீங்க, இதுல உங்களுக்கு தான் முக்கியத்துவம். அடுத்து வரக்கூடிய கதைகளும் இதே மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த கதைகள் தான் பண்றீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவேன்.
ஏன்னா இப்போ பாத்தீங்கன்னா நயன்தாரா, ஜோதிகா மேடம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் அடுத்து வரக்கூடிய படங்கள் அதே மாதிரி தான் லீட் கேரக்டர் தான் பண்றீங்களா?
நல்ல படங்கள் தான் பண்ணுவேன் சார்.
லீடு தான் பண்ணுவீங்க.
எஸ், கண்டிப்பா பண்ணுவேன்.
உங்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகள் மட்டும் தான் பண்ணுவீங்க.
மட்டும்தான் அப்படி சொல்ல முடியாது, நல்ல படங்கள்ல தேவயானி இருக்கும்.
Thank you, thank you, thank you, thank.